இப்ப அதுல வச்சு கேட்கிறார், நான் மக்களுக்காக குப்பை, எனக்கு இங்க பிரச்சனை இல்லை, குப்பைக்காக போறேன், இந்த இதுல இருந்து இருநூறு மீட்டர்ல இருக்கு. என்ன கேட்கிறார்? கொட்டுல விடுதலை புலி என்ன கேட்கிறார். என்ன எனக்கு விளங்கையில என்ன நாங்க அஹிம்சையா போறான்னா சார்
ඔයා ඉල්ලි තියානවා. ඔයා ඉල්ලි ඒච මා දානවා.
එක්කෝ මතය කිව්වා. ඔයා රාජකාරිය මම දන්නවා සර්.
கொஞ்சம் இருங்க. நாங்கள் தெரியாத நாங்கள் வந்து பிரச்சனை.
இல்ல சார், அவரும் எச்கோவும் பத்த ஆக்டிங் ஆக்டிங் எச்கோவும் பத்தாம் தேதி வரை அதுவும் எங்களுக்கு தெரியுமா?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா.
ஓ, இன்று அதிகாலை நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான வாகனம், டிப்பர் வாகனம் திண்ம கழிவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்ட முற்பட்டுகின்ற போது எங்களுடைய மக்கள் மிகவும் ஜனநாயக ரீதியில் அந்த வாகனத்தினை மறித்து இங்கே கொட்ட வேணாம் என தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில் நேற்று ஆளுநருக்கு நாங்கள் மூன்று வகையான முறைப்பாடை கொடுத்திருந்தோம். அதில் ஒரு முறைப்பாடு யாழ்ப்பாணத்தில் பிரபல சுற்றுலா விடுதியான வலம்புரி கிரீன் கிராஸ் ஹோட்டலினுடைய திண்ம கழிவுகள், அதுவும் உக்க முடியாத பொலித்தீன் போத்தல்கள், பம்பசுகள், இது போன்ற உக்க முடியாத கழிவுகளை இங்கே ஒரு காணியை வாங்கி வந்து அந்த காணிக்கில் அதிக அளவில் முற்றுமுழுதாக கொட்டுகிறார். அதனை விட உணவு கழிவு, கழிவு நீர்களை மலக்கழிவு உட்பட மூன்று நாட்கள் ஒரு நாளுக்கு மூன்று பவுசர் என்ற அடிப்படையில் கொண்டு வந்து கொட்டுகின்றார்கள். இது தொடர்பாக நேற்று ஆளுநருக்கு நாங்கள் முறைப்பாடை கொடுத்திருந்தோம். இந்த நிலைமை இன்று அந்த பவுசர், கழிவு பவுசர் வருகை தந்திருந்த போது வீதியோரமாக அந்த தனியாருடைய காணியின் முன்னால் வீதியோரமாக சில இளைஞர்கள் இருந்து அந்த வாகனம் உள்ளே சென்று விட்டது. இது பறிக்க வேண்டாம் என அவர் கூறிக்கொண்டிருந்த நிலைமையில் யாழ்ப்பாண யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தினுடைய ஆக்டிங் எச்கோவாக இருக்கின்ற பொறுப்பதிகாரி சில அதிகாரிகளுடன் வருகை தந்து அவ் இளைஞருக்கு கடுமையாக தாக்கி கடுமையாக தாக்கி இப்பொழுது கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் ஜனநாயக நாடு என்று சொல்கிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை போலீஸ் திணைக்களம் காட்டுகிறது.